தாலிபானை நெருங்கும் இந்தியா, பாகிஸ்தானுக்கு எதிராக புதிய வியூகமா? இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தாகியுடன் வியாழக்கிழமையன்று தொலைபேசியில் பேசினார். பேச்சுவார்த்தை தொடர்பாக இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களும் முதல் முறையாக பொதுவெளியில் பதிவிட்டுள்ளனர். தொலைபேசியில் பேசிய போது பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முத்தாகி கண்டனம் தெரிவித்ததற்கு எஸ். ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்தார். தாலிபான் அரசாங்கத்தை இந்தியா இதுவரை அங்கீகரிக்கவில்லை என்பதும் ஆப்கானிஸ்தானில் அனைவரையும் உள்ளடக்கிய அரசாங்கம் அமைவதை இந்தியா கோருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகளில் அண்மை காலங்களில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதை காண முடிகிறது. பாகிஸ்தான் தனது நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான ஆப்கானிய அகதிகளை திருப்பி அனுப்புகிறது. இதற்கு ஆப்கானிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதை தவிர இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை பிரச்சனையும் அவ்வப்போது பூதாகரமானதாக மாறி வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் தாலிபான்களை அங்கீகரிக்காமலேயே ஆப்கானிஸ்தானுடைய தன்னுடைய உறவை மேம்படுத்த இந்தியா முயற்சிக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இருந்த போதிலும் அண்மை மாதங்களில் இந்தியாவிற்கும் தாலிபான்களுக்கும் இடையில் தொடர்புகள் அதிகரித்துள்ளன. ஜனவரியில் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அமீர்கான் முத்தாகியை துபாயில் சந்தித்தார். அமீர்கான் முத்தாகியுடனான தொலைபேசி அழைப்பு பற்றிய தகவலை ஜெய்சங்கர் தனது எக்ஸ் வலைதள கணக்கில் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் பிரிக்கும் எல்லை துரந்த் கோடு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஆப்கானிஸ்தான் இந்த எல்லைக்கோட்டை ஏற்கவில்லை. பாகிஸ்தான் இந்த எல்லையை துரந்த் கோடு என்று அழைக்கவில்லை, மாறாக சர்வதேச எல்லை என்று அழைக்கிறது. இந்த எல்லைக்கு சர்வதேச அங்கீகாரம் இருப்பதாகவும் பாகிஸ்தான் கூறுகிறது. சுதந்திரத்திற்கு முந்தைய இந்தியாவின் வடமேற்கு பகுதிகளின் மீதான கட்டுப்பாட்டை வலுப்படுத்த பிரிட்டிஷ் அரசாங்கம் 1893ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தானுடன் 2640 கிலோமீட்டர் நீள எல்லைக்கோட்டை நிர்ணயித்தது. ஆனால் ஆப்கானிஸ்தானின் ஆட்சியாளர்கள் யாருமே துரந்த் கோட்டை எல்லையாக ஏற்றுக்கொள்வதில்லை. அதை சர்வதேச எல்லையாக கருதுவதும் இல்லை. பாகிஸ்தான் இந்த எல்லையில் வேலி அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் துரந்த் கோடு தொடர்பாக தாலிபான் அரசு கேள்வி எழுப்பியதுடன் தாலிபான் போராளிகள் எல்லையில் போடப்பட்ட வேலியை பல இடங்களில் வேரோடு புடுங்கி எறிகின்றனர். டெல்லியில் உள்ள அப்சர்வர் ஆராய்ச்சி அறக்கட்டளையின் ஆய்வுகள் மற்றும் வெளியுறவு கொள்கை துறையின் துணைத் தலைவராக பணிபுரியும் பேராசிரியர் ஹர்ஷ் we fund இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் நெருங்கி வர விரும்புவது ஏன் என்பதற்கான விளக்கத்தை கூறினார். ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிபான் அரசாங்கம் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்கிறது. அனைத்து முட்டிக்கட்டைகளையும் மீறி இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு மனிதாபிமான உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான வர்த்தகம் நிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஆப்கானிஸ்தானிற்கு செல்லும் உதவிகளும் பாதிக்கப்பட்டுள்ளன என்கிறார் அவர். இந்தியாவுடன் வர்த்தக உறவுகளை பேணுவதற்கு ஆப்கானிஸ்தானுக்கு தற்போது இருக்கும் ஒரே வழி பாகிஸ்தான் தான் என்று அவர் கூறுகிறார்.
ஈரானின் சபாஹர் துறைமுகம் மூலம் மத்திய ஆசியாவுடன் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த இந்தியா விரும்புகிறது. இந்த துறைமுகம் மூலம் பாகிஸ்தான் இல்லாமலேயே இந்தியாவுடன் உலகின் பிற பகுதிகளுடனும் ஆப்கானிஸ்தான் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்த முடியும் என்று அவர் கூறுகிறார். மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு தாலிபான்களுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவுகள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு விட்டன என்று சொல்லிவிட முடியாது. மாறாக திரைமறைவில் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தன. உறவுகளை மேம்படுத்த வேண்டியது இரு நாடுகளின் தேவை. தற்போது இரு தரப்பும் நெருக்கமாவது இதற்கு ஒரு அறிகுறியாகும் என்று பேராசிரியர் ஹர்ஷ் we fund தெரிவித்தார்.